ஓம் என்னும் பிரணவத்தில் Appatha Anbudan channel subscribe செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான Appatha Anbudan channel subscribe செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள் உறங்க போகும் பொழுது எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்லுறக்கமும் தங்களுக்கு வேண்டியவை அனைத்தும் நடக்கும். அற்புதமான பிரார்த்தனையே அப்பத்தாவின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள். அப்பத்தா போல் நீங்களும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அளவான ஆசையுடனும் எதிர்பார்ப்பின்மையுடனும் நிம்மதியும் இருக்க எப்பொழுதும் தங்களுக்காக.
திருத்தணிகை நாதனுக்கு அரோகரா. கிரிமொழி கிருதரை ஒரு வழி செறிஞரை கெடுபிற பரவிழி கிரபார்வை கெடுமட குருடரை திருடரை சமயதர் கிகழ் சமை செறிதலூர் அறிவேதும் அறிதலர் உயர்தலூர் அவிழ்தலர் உருகலும் உறவுண கழிகரு கடலூடே அமழ்தலர் எழுதலர் உணர்நல துயர்தலூர் அடியினை கணுகிட பெறுவேனையோ. பொறியுடை செழியன்பு பொழிதர பொறியல சமணர சமணர தனைவேறும் பொறியுடை செடியன்பு பொழிதர பரிதலை பொறியல சமணர தனைவேறும் பொடிவட சிவமன கொடிபரப்பியதிரு புகலியர் கவுணியர் புலவோனே. தரிவளை துறநகை உரியழ புறமெறி தவதிரு புதல்னர் சுனைமேவும் தனிமன குவளனை தமுமல தருவு செரு தனியினே சரவண பெருமாளே. தனிமன குவளனை தமுமல தருசரு தனியினே சரவண பெருமாளே. தனியினே சரவண பெருமாளே. அறிதல உயர்தலும் அவிழ்தல உருகலும் உறவுண கழிகரு கடலூடே அமிழ்தலர் எழுதலர் உணர்நல துயர்ந்தலூர் அடியினை கணுகிட பெறுவேனோ, அடியினை கணுகிட பெறுவேனோ, அடியினை கணுகிட பெறுவேனோ. திருத்தணிகைநாதனுக்கு அரோகரா. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
திருப்புகழ் திருத்தணிகை சத்குரு அருணகிரிநாதர் திருத்தாள் போற்றி. கிரிமொழி கிருதரை பொறிவழி செறிஞரை கெடுவிர பரவிழி கிரபார்வை. கிரிமொழி கிருதரை பொறிவழி செறிஞரை கெடுவர பரவிழி கிரபார்வை. கெடுமட குருடரை திருடரை சமயதற் கிகழ்தமை செறிதலூர் அறிவேதும். கெடுமட குருடரை திருடரை சமயதற் கிகழ்தமை செறிதலூர் அறிவேதும். அறிதலூர் அயர்தலூர் அறிவிதழ் அருள்களர் அறவுண கழிகரு கடலூடே. அறிதலர் அயர்தலூர் அவிதலர் அருகலூர் அறவுண கழிகரு கடலூடே. தமிழ்தலர் எழுதலூர் தமிழ்தலர் எழுதலூர் உடல்நல துயர்தலூர் அடியினை கணுகிட பெறுவேனோ. அமிழ்தலர் எழுதலூர் அணுநல துயர்தலூர் அடியினை கணுகிட பெறுவேனோ. முருகா கணுகிட பெறுவேனோ.
பொறியுடை செளியவ பொழிதர பரிதலை பொறியில சமணர தனபேரும். பொறியுடை செளியன்ப பொழிதர பரிதலை பொறியில சமணர தனை பேரும். பொடிபடச் சிவமண பொடிவர பியதிரு புகழிரு கவுனிய புல ஓனே. பொடிபடச் சிவமண பொடிவர பியதிரு புகழியற் கவுனிய புல ஓனே. தரிவளை துறநகை பொறியல புறமேறி தவர்திரு புதல்வனர் சுனைமேவும். தரிவளை துறநகை பொறியல புறமேறி தவர்திரு புதல்வனர் சுனைமேவும். தனிமன குவளை தமுமல தருசெரு தனீரி சரவண பெருமாளே. தனிமன குவளை தமுமல திருச்செரு தனியினிற் சரவண பெருமாளே. தனியினிற் சரவண பெருமாளே. தனிமன குவளை தமுமலர் தரு செரு தனியினிற் சரவண பெருமாளே பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தளம் திருத்தணிகை. தனதன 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 தனதான. கிரிமொழி கிருதரை பொறிவழி செறியரை கெடுபிற பரவிழி கிர பார்வை. கெடுமட குருடரை திருடரை சமயதர் கிகழ் தமை செறிதலும் அறிவேதும். அரிதளரயர்தலு ரவிழ்தளரருகளும் ரரவுனெக்கலிகரு கடலூடே. அமிழ்தளரெழுதலும் நுணர்நலத்துயர்தலும் அடியினை கணுகிட பெறுவேனோ. பொறியிடை செழியன் பொழிதர பரிதலை பொறியியல் சமணர தனி பேரும்.
பொடிபட சிவமன பொடி பரப்பியதிரு புகலியிற் கவுணிய புலவோனே. தரிவழி துறநகை பொறியெழ புறமெரி தவத்திரு புதல்வனர் சுனைமேவு. தனிமன குவளை நித்தமும் தமுமலர் தரு சேரு தனியினர் சரவண பெருமாளே. தனிமன குவளை நித்தமுமலர் தரு சேரு தனியிற் சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தலம் திருத்தணிகை. கீரிமொழி கீருதரை பொறிவழி செறிஞரை கேடு பிற பரவிழி கீர பார்வை கேடுமட குருடரை திருடரை சமயதற்கிகள் தம்மை செறிதலுற்றறிவேதும் அறிதலற்ற அயர்தலுற்றவிர்தலற்றருகலுட் அரரவுனைக்களி கரு கொடலூடே அமிழ்தலற்றெழுதலுற்றுணர் நல துயர்தலுட் அடியினை அணுகிட பெறுவேனோ. பொறியுடை செல்லியன் பொழிதர பரிதலை பொறியில சமணரத்தனை பேரும் பொடிபட சிவமன பொடி பரப்பிய திருப்புகலியற் கவுனிய புதல்வோனே. தரிவலை துறநகை பொறியல பொறிமே புறமெரித்தவர் திருப்புதல்வன் நற்சுனை மேவும் தனிமன குவளை நித்தமும் மலர் சரு செறி தனியினில் சரவண பெருமாளே. தனிமன குவளை நித்தமும் மலர் தரு செரு தனியினில் சரவண பெருமாளே. செரு தனியினில் சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா.
கிரிமொழி கிருதரை பொறிவழி சேரினரை கெடுபிற பரவிழி கிரபார்வை கெடுமட கூருடரை திருடரை சமய தர்க்ககிகள் சமய செறிதழுற்று அறிவு ஏதும் அறிதலுற்று அயர்தலுற்று அவிழ்தலற்று அருகலுற்று அருவு நே கழி தரும் கடலூடே. அமிர்தலுற்று அழுதலுற்று நன் உணர்தலற்று துயர்தலுற்று அடியினை அணுகிட பெறுவேனோ. பொறியுடை செழியன் வெப்பொழி தர பரிதலை பொறியில சமனர தத்தனை பேரும். பொடிபட சிவமன பொடி பரப்பிய திருப்புகலியீர் கவுனிய புலவோனே. அறிவலை துறநகை பொறியழ புறம் மேறி தவர் திருப்புதல்வ நற்சுனை மேவும். தனிமன குவலை நித்தமும் மலர்தரு செந்திரு தனியில் சரவண பெருமாளே. அறிதலுற்று அயர்தலுற்று அவிழ்தலற்று அருகளற்று அரவு நெக்கழி கரு கடலூடே. அமிழ்தலற்று அழுதலுற்று உணர்நல துயர்தலுற்று அடியினை அணுகிட பெறுவேனோ. திரு தனியினீர் சரவண பெருமாளே. முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
இரவு பகல் மனது சிந்தி துழலாதே.
உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னையனருள் அறியும் அன்பை தருவாயே. இறந்த திணை காவல் வனசசுர மகளை வந்தி கனைவோனே. கைலை மலை நாயகன் பதிவாழ்வே கரிமுகவன் கண்ட பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். யானுனை பலகாலும் பத்தியே மாத்திரு புகழ் பாடி பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சகுணர்மேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
வடிவேலவா.